அதை நலம் கெடுப்பார் புதிய விதிகள் உண்டோ? சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டார். வல்லமை தாராயோ இம்மாநிலம் பயன் புற வாழ்வதற்கே என்ற மகாகவி பாரதியின் வரைகளுடன் மற்றும் சிறப்புக்குரிய அந்த போதை விழிப்புணர்வு வழியாக அடியேன் என்னுடைய சொல் அரங்கத்தை துவங்குகிறேன். அதாவது ஒரு முறை அப்துல் கலாம் ஐயா அவருடைய ஒரு அரங்கம் நிறையும் பொழுது அங்க பல மாணவர்கள் கேள்வி கேட்பது வழக்கம். அப்ப அங்க ஒரு சின்ன பையன் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்டா,
தியாகமாக நமக்கு அனுமதியும் அளித்து நம்மோடு வந்து பாதுகாப்பையும் அளித்த கூவலம் காவல் நிலையம் அவர்களுக்கும், அதாவது ராதாகிருஷ்ணன், ராமகிருஷ்ணன் மற்றும் கார்த்திகன் ஆகிய மூவருக்கும் சாப்பாடியை சார்ந்த டிஎஸ்பி சார் அவர்களுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்று இரவு ஏழரை மணிக்கு நான் இந்த மாதிரி ஒரு பேருந்து வைத்திருக்கிறோம் ஐயா, நீங்கள் வர வேண்டும் என்று ஒரே ஒரு ஃபோன் கால் தான். அவராலும் வேறொரு பணியில்
ஒரு ரெண்டு ஒரே ஒரு திருக்குறள் மட்டும் சொல்லி முடிச்சார். நமக்கு தெரிஞ்ச திருக்குறள் தான், எல்லாரும் படிச்சிருக்கீங்க. கற்க கசடற. அந்த திருக்குறள் எல்லாரும் மீனிங்கும் தெரியும், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த ரெண்டு வார்த்தை மட்டும் எப்பவுமே சேர்த்தே படிக்கணும். கற்க கசடற கற்பவையோடு நிறுத்திடாம கற்பவை கற்றபின், கற்பவை கற்றபின் சேர்த்து தான் படிக்கணும். ஏன் படிக்கணும்? என்னுடைய நாலேஜ் பிரகாரம் நான் என்ன சொல்றேன்?
உங்க படிப்புக்கு யூஸ் ஆகுமா? இல்ல உங்க குடும்பத்துல ஒரு அரிசி பருப்பு வாங்கி சாப்பிட யூஸ் ஆகுமா? இருக்குமா இருக்காதா? சவுண்ட் வரல. இதை யார் திருத்தணும்? நீங்க தான் திருத்தணும். நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போதைக்கு அடிமையாயிட்டாங்க. காலேஜ், ஸ்கூல் ஸ்கூல் எல்லாம் எங்கே பார்த்தீங்கன்னாலும் இந்த கஞ்சா விற்பனை. இந்த பெட்டி கடைகளை பார்த்தீங்கன்னா இந்த சாக்லேட்டுக்கு பதில் கஞ்சா விற்பனை விற்கிறாங்க. இதெல்லாம் நிறைய.
மற்றும் பல்வேறு சமூக நலத்துறைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர், லயன்ஸ் சங்கம் என்று பல்வேறு பொறுப்புகளில் இருந்து கொண்டு நம்மிடையே வந்திருக்கக்கூடிய ரமேஷ்குமார் ஜெயின் அவர்களை நம்முடைய கல்லூரியின் சார்பாக வருக வருக என்று மீண்டும் ஒரு முறை வரவேற்கின்றேன். மிக அழகாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கல்லூரியின் கணினி அறிவியல் துறையின் துறை தலைவர் இணை பேராசிரியர் முனைவர் ஆமு சரவணன் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
ஏற்படும் ஏற்படும் தீய விளைவுகளை நான் உண்மையாக அறிவேன். உண்மையாக அறிவேன். நான் நான் போதை பழக்கத்திற்கு போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். ஆளாக மாட்டேன். மேலும் மேலும் எனது எனது குடும்பத்தினரையும் குடும்பத்தினரையும் நண்பர்களையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு போதை பழக்கத்திற்கு ஆளாக்காமல் ஆளாக்காமல் தடுத்து தடுத்து அவர்களுக்கு அறிவுரை உரைப்பேன். அவர்களுக்கு அறிவுரை உரைப்பேன். போதை
அழிக்கும் போதையை ஒழிப்போம்.
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
போதையை தொடாது சாதனை படைப்போம். போதை போதை சாகும் பாதை. போதைப் பொருள் ஒழிப்போம், மனித மாண்பை காப்போம். மனித மாண்பை காப்போம். போதை நாம் காசு கொடுத்து வாங்கும் வேதனை.
அதை நலம் கெடும் பார் குருதியில் எரிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி எமை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டார். வல்லமை தாராயோ இம்மாநிலம் பயன் உற வாழ்வதற்கே என்ற மகாகவி பாரதியின் வைரவரிகளுடன் சிறப்புக்குரிய இந்த போதை தடுப்பு போராட்டத்தின் நிகழ்வாக அடியேனுடைய சொல் அரங்கம் இங்கு அரங்கேற்றப்படுகிறது. போதை என்பது எவ்வளவு கொடியமான விஷம் என்று தெரிந்தும் நாம் அனைவரும் அதை நம்முடைய வாழ்க்கையில் சகமாக பயின்று கொண்டிருப்பதுதான் நாம் அறியாமை. ஆக இந்த போதையின் தடுப்பை பற்றி கூடாது, எதன் மீதும் பற்றற்று இருக்க வேண்டும் என்பதற்காக உதடு கூட ஒட்டாமல் திருவள்ளுவர். அப்ப நம்மளுடைய மனம் எதன் மீதெல்லாம் விலகி இருக்கிறதோ, நம்மளுடைய சுற்றி ஒரு நல்ல ஒரு ஒரு வான் நம்ம உருவாக்கணும். எதன் மீதும் பற்றற்று இருக்கக்கூடாது, எதன் மீதும் வெறுப்போடு இருக்கக்கூடாது. அடுத்த குறள் சொல்றார், வெறும் பற்றற்று இருக்கணுமா, எதன் மீதும் இருக்கக்கூடாதுன்னா எப்படி? அதுக்கு அடுத்த குறள் அவரே சொல்றார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்று பற்றுக பற்று விடு. எல்லா பற்றும் மறுத்து இறைவனிடத்தில் உள்ளதை பற்றி.
தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது நம்முடைய சிறப்பு விருந்தினர் ரமேஷ்குமார் ஜெயின் ஐயா அவர்கள் நம்முடைய கல்லூரியின் கணினி அறிவியல் துறை துறைத் தலைவர் பேராசிரியர் அவர்களுக்கு சிறப்பு செய்வார். நாட்டு நலப்பணித் அலுவலர் பேராசிரியர் ப உமா அம்மா அவர்களுக்கு நம்முடைய ரமேஷ்குமார் ஜெயின் ஐயா அவர்கள்.
வைரமா தீட்டிட்டு இருக்காங்க. நல்லா இருப்பீங்களா? வைரம் ஆகணுமா? கோயிலூர் வைரம் ஆகணுமா? யார் சொன்னது? சொன்னது யார்? டக்குன்னு ஏந்துங்க. நீதானா? கைத்தட்டல், பெரிய கைத்தட்டல். இந்த மாதிரி வரணும், புரியுதுங்களா? சமுதாயத்துல நீங்க எல்லாம் பெரிய ஆள் ஆகணும். இன்னைக்கு நான் இங்க வந்து பேசிட்டு இருக்கேன்னா உங்களை மாதிரி ஒரு மாணவனா இருந்தா இங்க நாங்க வந்திருக்கோம். நீங்க இங்க வந்து பேசக்கூடிய நிலையில இருக்கணும். இருப்பீங்களா?